என்ன வந்து எடப்பாடி பழனிசாமி வந்தால் நீங்கள் அவர்களோடு சேர்வீங்களான்னு கேட்டீங்க நான் வந்து பொதுவான அழைப்பு தான் தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றுபவர்கள் இருக்கிற இடம் தெரியாமல் போவார்கள் குறிப்பாக பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை போதை மருந்து பழக்கம் பட்டி தொட்டியெல்லாம் எல்லாம் பறக்கிறது வெறும் விளம்பரம் ஒன்றையும் கொடுத்து கொண்டு ஆட்சி போய் இதெல்லாம் வந்து ஒரு இந்தியாங்கிற ஒரு நாட்டில் அனைத்து மாநிலங்களுக்கான பட்ஜெட் தான் இது ஏதோ ஒரு சில மாநிலங்களுக்கு நீண்ட நாள் கோரிக்கைகள் இந்த ஆண்டு நிறைவேற்றப்பட்டிருக்கலாம் தவிர இது ஒரு பொய்யான குற்றச்சாட்டு நீங்க ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து அப்ப நம்ம ஊரை சேர்ந்த திரு பி சிதம்பரம் நிதியமைச்சராக மத்திய அரசு எத்தனை ஆண்டுல எத்தனை ஆண்டு அவர்கள் தமிழ்நாடு பெயர் உச்சரிக்கப்பட்டிருக்கு பேரறிஞர் பிறந்தகை அண்ணா அவர்களின் நினைவு நாள் என்று மதுரை மாநகரில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பாக நாங்கள் பேரறிஞர் அண்ணா அவர்களுக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்திருக்கிறோம் அவர்கிட்ட வம்பலுக்கும் வீணர்கள் தெம்பிழந்து போவார்கள் தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றுபவர்கள் இருக்கிற இடம் தெரியாமல் போவார்கள் அதுதான் அதற்கு சரியான பதிலாக இருக்க முடியும் தமிழ்நாட்டில் ஒரு கூட புகார் கொடுக்கிற அளவுக்கு சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கிறது என்பதற்கு உதாரணம் குறிப்பாக பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அனைத்து தரப்பு மக்களுக்கும் பாதுகாப்பு இல்லை போதை மருந்து பழக்கம் பட்டி தொட்டியெல்லாம் கொடிகட்டி பறக்கிறது இதுபோல பல்வேறு சமூக விரோத செயல்கள் கூலிப்படைகள் ஐயாயிரத்திற்கும் பத்தாயிரத்திற்கும் யார் உயிரையும் எடுக்கின்ற கூலிப்படைகள் போதை மருந்து பழக்கத்தால் இளைஞர்கள் இன்றைக்கு பாலாகி கொண்டிருக்கிறார்கள் இந்த ஆட்சியில் வெறும் விளம்பரம் ஒன்றையும் கொடுத்துக்கொண்டு இந்த ஆட்சி போய்கொண்டிருக்கிறது இதற்கு இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தமிழ்நாடு மக்கள் நல்லதொரு ஒரு முடிவை இந்த ஆட்சிக்கு தருவார்கள் நான் நேற்று விருதுநகரில் என்ன கேட்டப்ப சொன்னேன் இதற்கு முன்படி இருந்த ஆட்சிகள்லேயும் ஏன் ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து பதினாலு வரைக்கும் இருந்த திமுக கூட்டணியில் இருந்த அந்த யுஎஃப் கவர்மெண்ட் அதில் வந்து மன்மோகன் சிங் தலைமையிலான ஆட்சியில் அந்த பத்து ஆண்டுகளில் நீங்கள் ஒவ்வொரு ஆண்டு ரெண்டாயிரத்தி நாலு அஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு வரைக்கும் பாருங்கள் ரெண்டு மூன்று முறை தான் தமிழ்நாடு பெயர் பென்ஷன் ஆகிருக்கு பொதுவாக ஒரு மத்திய அரசாங்கம் பட்ஜெட் அறிவிச்சிச்சுன்னா அது அனைத்து மாநிலங்களுக்கும் பொதுவானது பல்வேறு திட்டங்களை அறிவிச்சிருக்காங்க இங்கே இருக்கிற அந்த கையாளாகாத ஆட்சியாளர்கள் அவர்களால் ஒன்றும் நிதியை சரியான முறையில் கையாள முடியவில்லை அவர்களுடைய வெளிநாட்டு முதலீடுகளை இருக்க முடியவில்லை இங்கே அவர்களால் சரிவர ஆட்சி செய்ய முடியவில்லைங்கிற காரணத்தினால இது போன்ற ஒரு புதுப்பொருளையே இந்த ரெண்டு மூன்று ஆண்டுகளாக கிளப்பிக் கொண்டிருக்கிறார்கள் பதினான்காம் ஆண்டிலிருந்து திரு மோடி அவர்களின் ஆட்சியில் பத்து ஆண்டுகளில் பல்வேறு திட்டங்கள் தமிழ்நாட்டுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது இதெல்லாம் வந்து ஒரு இந்தியாங்கிற ஒரு நாட்டில் அனைத்து மாநிலங்களுக்கான பட்ஜெட் தான் இது ஏதோ ஒரு சில மாநிலங்களுக்கு நீண்ட நாள் கோரிக்கைகள் இந்த ஆண்டு நிறைவேற்றப்பட்டிருக்கலாம் அதனால தவிர இது ஒரு பொய்யான குற்றச்சாட்டு கூட்டணி கட்சி கூட்டணி கட்சி சாயம் பூசுவது போல தெரியுது சார் உங்களுடைய அரசியல் அனுபவத்துக்கு இவ்வளவு நேரம் நீங்க அந்த கூட்டணியை விட்டு வெளியில வந்திருக்கணும் தமிழக மக்களுக்கு அநீதியில இழைக்கப்பட்டிருக்கு இல்ல நான் தான் உங்களுக்கு கிளியரா சொல்றேன் தாய்மொழி தமிழ்ல தானே சொல்றேன் நீங்க ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து அப்ப நம்ம ஊரை சேர்ந்த திரு பி சிதம்பரம் நிதியமைச்சராக மத்திய அரசு இருந்த எத்தனை ஆண்டுல எத்தனை ஆண்டு அவர்கள் தமிழ்நாடு பெயர் உச்சரிக்கப்பட்டிருக்கு நீங்க சொல்லுங்க அதுக்கப்புறம் நம்ம அடுத்த முறை நான் வர்றப்ப உங்களுக்கு நான் அந்த குறிப்பே தர்றேன் எந்த ஆண்டுல இருந்து அதை நான் குறிப்பே எடுத்து வச்சிருக்கேன் ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து தொடர்ந்து மூன்று ஆண்டுகள் தமிழ்நாடு பெயரே வரல எனக்கு தெரிந்து ஒரு இரண்டு மூன்று முறை தான் தமிழ்நாடு பெயர் உச்சரிக்கப்பட்டிருக்கு தமிழ்நாட்டுக்கே நிதி கொடுக்கப்பட்டிருக்கு ஆனா மோடி அவர்கள் அரசாங்கத்தில் இது நடந்தது இது வந்து ஆதாரபூர்வமா உள்ள கருத்துகளை தான் நான் சொல்றேன் புள்ளி விவரங்களை நீங்களே செக் பண்ணி பாருங்க தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு எடப்பாடி பழனிசாமி எல்லாரையும் அழைச்சிட்டு இருந்தீங்க என்ன என்ன பதில் தெரியும் இல்லங்க நான் நீங்க கேள்வி கேட்டீங்க நீங்க வந்து நண்பர் என்ன வந்து எடப்பாடி பழனிசாமி வந்தால் நீங்கள் அவர்களோடு சேர்விக்கலான்னு கேட்டிங்க நான் வந்து பொதுவான அழைப்பு தான் விடுறேன் திமுகங்கிற தீய சக்தியை வெல்லக்கூடிய ஆற்றல் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தான் இருக்கு அதனால திமுக இந்த மக்கள் விரோத ஆட்சியை தொடர்ந்து இருக்க விடக்கூடாது கூடாது அதை வீழ்த்த வேண்டும் என்று நினைக்கின்ற கட்சிகள் அவர்கள் தனியாக நின்று வாக்குகளை வீணடிக்காமல் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஆதரவு அளிக்க வேண்டும் என்பதுதான் எனது வேண்டுகோள் எப்பொழுதுமே சொல்ல கிழிப்பு இல்ல மாதிரி சொல்லிட்டு இருக்கேன் திரும்ப திரும்ப தீய சக்தியை தீயசக்தியை வில்தடைய கட்சிகள் தனித்து போட்டியிட்டு வாக்குகளை வீணடிக்காமல் தேசிய ஜனநாயக கூட்டணி தான் சரியான தீர்வு அதற்கு ஆதரவு அளிக்க வேண்டும் அதுபோல எந்த கட்சியாலும் அம்மாவின் தொண்டர்களுக்கு பாதிப்பு இல்லை வர முடியும் எல்லாம் வந்து கொஞ்சம் பொறுத்துருங்க நான் வந்து எனது கோரிக்கை தான் எனது விருப்பத்தை தான் நான் சொல்றேன் இதுல என்னன்னா திமுகவை வீழ்த்தணும்னா எல்லா கட்சிகளும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஆதரவு அளிக்கணும்னு சொல்றேன் இதுல அந்த கட்சிகள் தான் யோசிச்சு தங்களுக்கு முதல்வர் பதவி பெருசா திமுகங்கிற தீய சக்தி வீழ்த்தப்படணுமாங்கிறது அவங்க தான் முடிவு இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி அப்டூ செவன் தௌசண்ட் ருபீஸ் கேஷ் பேக் பெறுங்க மூச்சு திணறல் மூச்சு இழைப்பு குரட்டையால் அவதியா நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக தங்கம் ஆஸ்துமா சிகிச்சை நாமக்கல் மற்றும் கான்பூர்